Good evening friends. 8/4/2025 Sthree Sakthi draw number பார்த்தீங்க அப்படின்னா 462க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி 7ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னா, இங்கே க்ரீன் கலர் பாக்ஸ் கொடுத்துருந்தேன். அந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பாஸ் ஆகிருக்கு 430 இல்லை 300, 030 034. இப்போ நான் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னா ஆல் போர்டில் 55 பாஸ் ஆச்சு, 97 பாஸ் ஆச்சு, 03 பாஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லி தான் 155 3 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 797ல் 97 மட்டும் பாஸ் ஆகிருக்கு. இதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா 20 30 23 அப்படிங்கிற நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன். இப்போ 20 30 23ல் 30 அப்படிங்கிறது பிசி பாஸ் ஆகிருக்கு. இப்போ 30 அப்படிங்கிறத பேஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா 300 வரும், 340 அல்ல 430 வரணும். அதை பேஸ் பண்ணி தான் 035 034 300 400 அப்படிங்கிற நம்பர்ஸ் தான் 0 பேஸ் பண்ணி இருக்குது. அது மாதிரி எடுத்திருந்தாவே கண்டிப்பாக வின் பண்ணியிருக்கலாம். இங்கே நான் கொடுத்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 230 கொடுத்தேன், பிசி பாஸ் ஆகிருக்கு, 430 ரிசல்ட். 300 கொடுத்தா நம்பர்ஸ் பாஸ். இங்கே பார்த்தோம் அப்படின்னா 243 ஏபி பாஸ் ஆகிருக்கு, 43. இது எல்லாமே பாக்ஸ் நம்பர்ஸ் அப்படிங்கிறத கொடுத்தேன். இப்போ 30 அப்படின்னு எடுத்தீங்கன்னாவே 4 3ஓட 2க்கு பதிலாக 0 போட்டுதான் 430 எடுத்துருக்கலாம். இல்லை 45க்கு பதிலாக 0 போட்டுருக்கலாம், 46க்கு பதிலாக 0 போட்டிருக்கலாம். 0 வரும் அப்படின்னா 3 பேஸ் பண்ணி 0 கொடுத்துருந்தேன். இப்போ 430 அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை பேஸ் பண்ணி பார்த்தோம்னா 420 அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை பேஸ் பண்ணி எடுத்துருந்தீங்க அப்படின்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்த்தோம் அப்படின்னா சார்ட்டில் வேற ஒரு பார்ட் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 407 409 அப்படிங்கிற பேஸ் பண்ணி 907 பாஸ் ஆகிருக்கு, 907. அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா 408 399 399 அப்படிங்கிறத பேஸ் பண்ணி 430 ஆப்போசிட்டில் இருக்குது, 430 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு.
ஸோ கண்டிப்பாக இந்த சார்ட்லேருந்து நாளைக்கான ரிசல்ட்டு ஃபுல் ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் 100% இருக்கும். இந்த 408 399 பார்த்தீங்க அப்படின்னா 8 வந்திருக்கு. இப்போ 8430 ரிசல்ட் 8430 அப்படிங்கிற 4 நம்பருமே பாஸ் ஆகிருக்கு. இப்போ 8ங்கிற இடத்துல என்ன நம்பர்ஸ் வரும்? 9 வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 9754. இல்லை 8ங்கிற இடத்துல 7 வரும் அப்படின்னா 7432. 8ங்கிற இடத்துல 0 வரும் அப்படின்னா 0508. 8ங்கிற இடத்துல அதோட பவர் 3 வரும் அப்படின்னா 3509. 8ங்கிற இடத்துல 4 வரும் அப்படின்னா 40 40. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 40 40 இருக்கு. 1 வரும்னா 1912 அப்படிங்கிறத பேஸ் பண்ணி வரணும். அவ்வளோதான். பார்க்குற நம்பர்ஸ் அப்படி தான் பார்க்கணும். இப்போ நான் சொன்ன மாதிரி என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சூஸ் பண்ணீங்களோ அதோட பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை நீங்கள் சூஸ் பண்ணால் கண்டிப்பாக ஃபுல் நம்பர்ஸுமே வின் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 239 407 அப்படிங்கிற இங்கே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் தான். 239 407 அப்படிங்கிற நம்பரில் இந்த 6 நம்பரை பேஸ் பண்ணி 2 நாள் ரிசல்ட் பாஸ் ஆகிருக்கு. 907 430 430 907. ஸோ நாளைக்கு மூணாவது நாள் ரிசல்ட்டு இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இந்த நம்பர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2 4 பி போர்டில் வந்து 3 பாஸ் ஆகிருக்கு. 4 வரலாம் அப்படின்னா 2 4 வரணும். 2 4 0 4 7 4 9 4. பி போர்டில் 4 வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏ போர்டில் 2 4 வரணும், இல்லை 3 4 வரணும், இல்லை 9 4 வரணும், இல்லை 0 4 வரணும், இல்லை 7 4 வரணும். அந்த மாதிரி தான் நம்பர்ஸ் பார்க்கணும். அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 6 நம்பர்லேருந்து வின்னிங் நம்பர் எடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 408 399. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா 4 3 பாஸ் ஆகிருக்கு. 4 3 பாஸ் ஆகிருக்கு. இங்கேயும் அதே மாதிரி தான் 9 7 907ல் 97 பாஸ் ஆகிருக்கு. 3 0 பாஸ் ஆகிருக்கு இன்றைக்கி. 9 7 நேற்று பாஸ் ஆகிருக்கு. 3 0 இன்னைக்கு பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கு வந்து 2 4 அல்லது 4 2 வர சான்ஸ் இருக்கும். இப்படி வந்துச்சு அப்படின்னா 2 4 அல்லது 4 2. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 4 3 ஏபியில் 4 3 பாஸ் ஆகிருக்கு.
நாளைக்கு ஏபியில் 9 0 பாஸ் ஆகலாம். 9 0 4 3 9 0 பாஸ் ஆகலாம். 90 பாஸ் ஆகலாம், இல்லை 09 பாஸ் ஆகலாம். இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா அடுத்த நாள் 8 9. இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 2 4 09 2 4 அப்படிங்கிற ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி வரதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ 2 4 பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா 2 4 பேஸ் பண்ணி பேலன்ஸ் இருக்கக்கூடிய 4 நம்பரில் ஒரு நம்பர் வரணும். 2 4 வந்துச்சு இல்லை 4 2 வந்துச்சு அப்படின்னா அதோட இந்த 4 நம்பரில் ஒரு நம்பர் வரணும். இங்கே 09 வந்துச்சு, 09 வந்துச்சு அப்படின்னா இந்த 09ஓட மீதி இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வரணும். இதில் பார்த்தாலும் 09 இருக்குது, இதுலேயும் 09 இருக்குது. ஸோ 09 அல்லது 90 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 09 அல்லது 90 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். எகைன் 0. ஃபஸ்ட்டு 5 நாள் பார்த்தீங்க அப்படின்னா 1 அப்படிங்கிறது கண்டினியூவாக ரிப்பீட் ஆகிட்டு இருந்துச்சு. 5 நாள் ரிசல்ட்டுமே பார்த்தோம் அப்படின்னா 1 பாஸ் ஆகிட்டே இருந்துச்சு. இப்போ 2 நாள் 0 பாஸ் ஆகிருக்கு. 907 0 பாஸ் ஆகிருக்கு, 430 0 பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கும் 0 பாஸ் ஆகலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 09 அல்லது 90 இதோட பவராக வந்துச்சு அப்படின்னா 50 இல்லை 05, 90 வரணும் இல்லை 50, 09 இல்லை 05 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஃபஸ்ட் நம்பர் இதோ என்னோட நம்பர்ஸ் இதுதான். இல்லை அப்படின்னா 2 4 அல்லது 4 2 அப்படிங்கிற நம்பர்ஸ் வரணும். 2 4 அல்லது 4 2 வர சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா 40 ஏசியில் பார்த்தோம் அப்படின்னா 40 பாஸ் ஆகிருக்கு. ஏசியில் 40. ஸோ ஏபியில் சாரி ஏசியில் 40 பாஸ் ஆனதுனால அதுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா 39 இருக்குது. 40 39. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 39ங்கிறது இருக்குது. 39 வர்றதுக்கான சான்சஸும் இருக்கலாம். 39 அல்லது 93. ஏ போர்டில் 4 வந்திருக்கு, 3 வந்துச்சு அப்படின்னா ஏபியில் 39 இல்லை ஏசியில் 39 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஏபியில் 39 வந்துச்சு அப்படின்னா 390 இல்லை 309 வர சான்சஸ் இருக்கலாம். இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 309 அல்லது 390 இருக்குது. ஸோ 39 09 சேர்ந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு சாய்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 309 அல்லது 390, 09 அல்லது 90. இந்த பாக்ஸில் எனி ஒன் நம்பர் கண்டிப்பாக இதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 39 வரணும், 90 வரணும். 0 3 9 பாக்ஸ். இல்லை அப்படின்னா 2 4 4 2 அப்படிங்கிற நம்பர்ஸ் இதை பேஸ் பண்ணி வரலாம். இதுலேயும் 39ங்கிறது இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணியும் 0 39 இருக்குது, இதை பேஸ் பண்ணியும் 0 39 இருக்குது. அதனால் நல்லா பார்த்துக்கோங்க, 0 39 வர சான்சஸ் இருக்கும் பாக்ஸில். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சார்ட்லேயும் பாருங்கள். சார்ட்டில் வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 903 இருக்குது. இங்கேயும் 39 இருக்குது, இங்கேயும் 39, இங்கேயும் 39 இருக்குது. இதுக்கு மேலே எடுத்துக்கிட்டாலும் 39ங்கிறது இருக்குது. வந்த நம்பரை பேஸ் பண்ணியும் 39 இருக்குது, கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணியும் 39 இருக்குது. இப்போ 3ஓட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 8. அப்போ 39 வரணும், இல்லை 89 வரணும். 39 இல்லை 89 அப்படிங்கிறது நான் 39 கொடுத்துருக்கேன், 89 கொடுக்கல. பட் ஆனால் இங்கே பார்த்தோம் அப்படின்னா 89 இருக்குது. அதனால் 39 அல்லது 89 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும் ஆல் போர்டில். அதோட 0 வந்துச்சு அப்படின்னா 0 39 அல்லது 0 89 பாக்ஸ் வர சான்சஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 0 8 9 அது மாதிரி வரலாம். இதுதான் ஃபஸ்ட்டு சாய்ஸ். அடுத்து வேறு நம்பர்ஸ் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சாய்ஸ்க்கு விட்டுறேன். இதை பேஸ் பண்ணி எடுத்ததில் இந்த நம்பர்ஸ் வந்திருக்கு, 0 39 அல்லது 0 89 அப்படிங்கிறது. அது இல்லாமல் 44 இருக்குது. இங்கே பேலன்ஸ் நம்பர் பார்த்தோம் அப்படின்னா டபுள்ஸ் 44 இருக்குது. இன்றைக்கி 43 பாஸ் ஆகிருக்கு, 430. நாளைக்கு 43ங்கிறது 44 வர சான்ஸ் இருக்குது அப்படின்னா 244, 244. இப்போ இங்கே 2 4 கொடுத்துருக்கேன். டபுள்ஸில் வந்துச்சு அப்படின்னா 244 இல்லை 240, 240. இதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா 240, 240 அப்படிங்கிற நம்பர்ஸ் வரலாம். இல்லை 244, 243. 24 வந்துச்சுன்னா 243, 240, 244 அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும் 2 4 வந்துச்சுன்னா.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 94 97 94 97 9 ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா 9 7 4. இங்கே 9 7 இருக்குது. 9 7ஓட 0 பாஸ் ஆகிருக்கு. ஆல்ரெடி 907 பாஸ் ஆனது. இங்கே 9 7ஓட 4 இருக்குது, இல்லாட்டி 9 7ஓட 5 இருக்குது. இங்கே 9 7ஓட 4 இருக்குது. ஸோ 9 7 9 அப்படின்னு வந்துச்சுன்னா 97 94. இதை பேஸ் பண்ணி 974 அல்லது 944 வர சான்ஸ் இருக்கும். 494 இல்லை 449 அப்படிங்கிற நம்பர்ஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்கும் பாக்ஸில். 449, 794, 795 அப்படிங்கிற நம்பர்ஸ் வந்து இதை பேஸ் பண்ணி வரலாம். அதை பேஸ் பண்ணி சில நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ ஏ போர்டில் 3 வந்துச்சுன்னா 390, 393 இதான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். 390, 309, 390ன்னு கொடுத்துருக்கேன். 393, 300 டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா 399, 95, 900, அதாவது 3 பதிலாக பவராக வந்துச்சு அப்படின்னா 989 அப்படிங்கிற நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். 7 வந்துச்சு அப்படின்னா ஏ போர்டில் 4 இருக்குது, 4ஓட பவர் 7, 7 வந்துச்சுன்னா 790, 709, 793 அப்படின்னு சொல்லிட்டு சில நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். ஆல் போர்டில் இன்னொரு நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 20 R 02. ஏன்னா 20னா 240 அப்படின்னு கொடுத்துருக்கேன். இப்போ 240 கொடுக்கல. இப்போ 24ஐ பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா 240 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. 24 அப்படிங்கிறத பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 240 பாக்ஸ் வர சான்ஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா 0 வரல அப்படின்னா 0 பதிலாக 5 வர சான்ஸ் இருக்கும். 0 வரணும், இல்லை 5 வர சான்ஸ் இருக்கும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 240, 234, 243ங்கிற நம்பர்ஸ் தான். இதை நல்லா பார்த்துக்கோங்க. இதை பேஸ் பண்ணி வரணும். என்னோட சாய்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 039 பாக்ஸ் இல்லை 089 பாக்ஸ். உங்களோட சாய்ஸில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் சொல்கிறோமோ அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க, வின் பண்ணலாம். சிலர் வந்து நிறைய நம்பர்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருந்தாங்க. நிறைய நம்பர்ஸ் நான் கொடுக்கல. இந்த நம்பர் வரும் அப்படின்னு நான் எந்த நம்பர்ஸுமே கொடுக்கல. ஒரு நம்பர் கூட இந்த நம்பர் வரும்னு நான் சொல்லலை.
ரிசல்ட்டு இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி இந்த நம்பர் வந்தால் இந்த நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் என்னோடய கெஸ்ஸிங். இது கன்ஃபார்ம் நம்பர். இவ்வளோ நம்பர்ஸ் கொடுக்குறேன். நம்பர்ஸ் கன்ஃபார்ம் அப்படின்னா ஒரு நம்பர்ஸ் தான் கொடுப்போம். நம்பர்ஸ் கன்ஃபார்ம் அப்படிங்கிறது இல்லை, எப்படி பாஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறது தான். ஸோ இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகும் அப்படிங்கிறது, அதை பேஸ் பண்ணி நீங்கள் தான் நம்பர்ஸ் எடுக்கணும். Okay friends, all the best, thank you.